Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளாக நம்மளுடைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருந்த சிக்கன் பாப்கார்ன் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சிக்கன் பாப்கார்ன் பார்த்தீங்கன்னா கடையில் நம்ம வாங்கும்போது ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். சிக்கனோட ரேட்டு கம்மி தான், ஆனால் அதை ரெடி பண்ணி கொடுக்கறதுனால அவங்க அந்தளவுக்கு ரேட் அதிகமாக வச்சுருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம எப்பவும் நம்ம வீட்டுக்கு வாங்குற சிக்கனை வச்சு ஒரு சூப்பரான சிக்கன் பாப்கார்ன் எப்படி டேஸ்ட்டாக நல்லா மொறு மொறுன்னு செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஒரு தடவை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா இனிமேல் வார வாரம் உங்கள் வீட்டில் சிக்கன் பாப்கார்ன் தான்.
வணக்கம். இன்னைக்கு Non Veg Samayal என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் பாப்கார்ன். பாப்கார்ன் வந்து நம்ம சோளத்தில் தான் பொரிச்சு பார்த்துருப்போம். ஆனால் இன்றைக்கி நம்ம சிக்கனில் பாப்கார்ன் அந்த ஸ்டைலில் சூப்பராக பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோ சிக்கன் வந்து பூராமே போன்லெஸ் தான். அதை நல்லா கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டுங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு துண்டு பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு அளவு தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அரை கிலோ சிக்கனை நம்ம இந்த மாதிரி போன்லெஸ்ஸாக வெட்டிட்டு 2-3 தடவை கழுவி வெட்டி நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம இந்த சிக்கன் அந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா தனியாக ஒரு பவுலில் சேர்த்துருங்க. இப்போ அரை கிலோ சிக்கனை இந்த பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூனு தூள் உப்பு, ரெண்டே ரெண்டு பிஞ்சளவு மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு காரத்துக்கு இதுதான், ஒரு அரை டீஸ்பூனு மிளகுத்தூள், ஒரு அரை லெமனை அப்படியே பிழிஞ்சு விட்டுறலாம். இதுபோல் நல்லா பிழிஞ்சு விட்ருங்க. இப்போ மசால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான். இந்த பாப்கார்னுக்கு இவ்வளோ தான் மசாலு. இப்போ நம்ம லெமனை பிழிஞ்சிட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா நைஸாக அரைச்சது ஒரு 2 டீஸ்பூனு இதில் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்துட்டு அதோட சேர்த்து நல்லா பிசைஞ்சு கொடுத்துருங்க. நல்லா விரவி கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு விரவி கொடுத்துட்டு இது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்து இதில் போட்டுருங்க. இது ஒரு 150 கிராம் இருக்கும். இந்த மைதா மாவுக்கு தேவையான உப்பு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் தூள் உப்பு, ஒரு அரை டீஸ்பூனு தனி மிளகாத்தூள், ஒரு கால் டீஸ்பூனு மிளகுத்தூள், அதாவது இந்த மாவுக்கு தக்கன. இப்போ நம்ம இதை சேர்த்துட்டு இப்போ ஒரு தடவை இந்த மாவில் இது எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க. கலந்து விட்டுட்டு தண்ணி, சாதாரண தண்ணி மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி விட்ருங்க. கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி கொடுத்துருங்க ஒரு விஸ்கை வச்சு. இப்போ நல்லா மாவை கரைச்சாச்சு. மாவை கரைச்ச பக்கம் நம்ம சொன்ன அளவுகளில் மாவு எடுத்து இதே அளவு தண்ணி ஊற்றுனோம்னா நமக்கு நல்லா இந்த அளவுக்கு திக்காக வரும். இப்போ இதில் நம்ம இங்கே மசாலா ரெடி பண்ணி சிக்கன் தடவி வச்சுருக்கோம்ல, அதை வந்து இந்த மாவுக்குள்ளே சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு இந்த மாவோடு சேர்த்து அந்த சிக்கன் நல்லா கலந்து கொடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுங்க. சிக்கன் பாப்கார்னுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணணும். ரொம்ப ஈஸி தான், ரொம்பலாம் கஷ்டப்பட வேண்டாம். இந்த ஸ்டெப்பை நீங்கள் கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அருமையாக நீங்களும் ஒரு சிக்கன் பாப்கார்ன் ரெடி பண்ணிடலாம். இப்போ நம்ம கலந்தாச்சா, நல்லா இதில் ஊறணும். நல்லா ஒரு அரை மணி நேரம் இதில் நல்லா ஊறி வரட்டும். அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துகிட்டு உதிரி மாவு ஒன்று ரெடி பண்ணணும். அந்த உதிரி மாவுக்கு மறுபடியும் மைதா மாவு மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு, இது கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம் இருக்கும். இப்போ 2 கப்பு மைதா மாவு சேர்த்தாச்சு. 2 டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு 2 மாவை நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதில் உப்பு காரம் எதுவும் தேவையில்லை. இந்த 2 மாவை மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க, போதும். இந்த ட்ரை மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சிக்கனு மசாலா எல்லாம் சேர்த்து அந்த மாவு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ ஊறி வந்த சிக்கனை இங்கே ட்ரை மாவு ரெடியாக வச்சுருக்கோம். இந்த ட்ரை மாவில் வந்து கொஞ்சமாக எடுங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன்ட்டை கொஞ்சமாக எடுத்து போடுங்க உள்ள. அதாவது அந்த லிக்விட் இல்லாமல் அந்த சிக்கனாக மட்டும் போடுங்க. ஒரு ரவுண்டு நம்ம எந்த அளவுக்கு எண்ணெய் வச்சு பொரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு ரவுண்டுக்கு எடுத்து இந்த ட்ரை மாவில் போட்டுட்டு இதே மாதிரி ஸ்பூனை வச்சுட்டு அந்த மாவில் ட்ரை மாவில் நல்லா புரட்டுங்க. நல்லா புரட்டி அந்த ஈரமாக இருக்கக்கூடிய சிக்கனில் அந்த மாவு வந்து நல்லா காஞ்ச மாவு நல்லா ஒட்டி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. இதுபோல் நல்லா இந்த மாவில் ஃபுல்லாத்தையும் பெரட்டுங்க. பெரட்டினோம்னா நமக்கு அந்த மாவு காஞ்ச மாவு நல்லா அந்த ஈரத்திலே ஒட்டிக்கும். ஒட்டின உடனே இந்த அளவுக்கு ஒட்டின உடனே இந்த மாதிரி ஒரு ஜல்லிக்கரண்டி எடுத்துக்கோங்க. ஜல்லிக்கரண்டி எடுத்துகிட்டு இப்போ நம்ம சிக்கன் துண்டுகளை அப்படியே எடுத்து இந்த ஜல்லிக்கரண்டியில் போடுங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா லேயர் லேயராக அதை ஒட்டி நல்லா விரிசல் விரிசலாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணணும். இப்படி பண்ணி போட்டால் தான் நமக்கு ஒரு சிக்கன் பாப்கார்ன் சூப்பராக ரெடியாகும். சிக்கன் துண்டுகளை எல்லாத்தையுமே எடுத்து இந்த மாதிரி ஜல்லிக்கரண்டியில் போட்டுருங்க. இப்போ நம்ம சிக்கன் துண்டுகளை எல்லாத்தையுமே எடுத்து போட்டோமா, போட்டுட்டு லேசாக தட்டி விடுங்க. அந்த காஞ்ச மாவு உதிரி மாவு நமக்கு அதிலே உதிர்ந்துடும். அதே பவுலில் இந்த மாதிரி தட்டிட்டிங்கன்னா அந்த காஞ்ச மாவு பூரா உதிர்ந்துடும். அந்த அளவுக்கு உதிர மாதிரி இந்த மாதிரி தட்டி கொடுத்துக்கோங்க. அப்படி தட்டி முடித்த உடனே நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செதில் செதிலாக செதில் செதிலாக இருக்கும். KFC chicken பொரிப்போம்ல அந்த மாதிரி இந்த மாதிரி செதில் செதிலாக இருக்கும். இதை அப்படியே கொண்டு வந்து இப்போ நம்ம இந்த கடாயில் தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கோம். அதாவது சிக்கன் பொரிக்கிற அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிரணும். அதேமாரி அடுப்பு வந்து அந்த சூடுக்கு தக்கன கரெக்டாக மீடியமாக அடுப்பை மெயின்டைன் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இங்கே ரெடியாக வச்சுருக்கக்கூடிய அந்த சிக்கன் துண்டுகளை இதில் உள்ளே சேர்த்துடலாம். அப்படியே உள்ளே போட்டுருங்க. அப்போ அந்த எண்ணெயிலே நமக்கு நல்லா பொரிஞ்சு வரணும்.
இப்போ நல்லா சூடான எண்ணெயில் போட்டு சிக்கன் துண்டுகளை அப்படியே லேசாக இந்த மாதிரி லேசாக பிரித்து விடுங்க. அழகு உதிரி உதிரியாக தான் இருக்கும், இருந்தாலும் நம்ம லேட்டாக அங்கங்கே திருப்பி விட்டுட்டோம்னா நல்லா ஒன்று போல் வந்து வரும். இப்போ நம்ம சிக்கன் துண்டுகளை உள்ளே சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. நல்லா முழு முழுன்னு எண்ணெயில் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நம்ம ஜல்லிக்கரண்டி போட்டு நல்லா புரட்டி விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் சிக்கன்னு அப்படியே பார்த்தீங்கன்னா நல்லா செதில் செதிலாக செதில் செதிலாக KFC chicken மாதிரி நல்லா பொரிஞ்சிருக்கும். இது நல்லா நமக்கு உள்ள வரைக்கும் வெந்து வரணும். அதனால் நம்ம அப்பப்போ கலந்து விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம மீடியமான ஹீட்டில் அந்த அப்படியே சிக்கன் துண்டுகள்லாம் நல்லா சூப்பராக பொரிஞ்சு வந்துக்கிட்டு இருக்குது. நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும், நல்லா லைட்டான ப்ரௌன் வரணும். அது வரைக்கும் நம்ம கலந்து விட்டு கலந்து விட்டு வேக வச்சு எடுக்கணும். நல்லா அந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்துடணும். நல்லா அந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்துடணும். லைட்டான அந்த ப்ரௌன் வந்துடும். கிட்டத்தட்ட நமக்கு இது ரெடியாக ஒரு 6 நிமிஷம் ஆகும். மீடியமான ஹீட்டில் வச்சு 6 நிமிஷம் ஆகும். நமக்கு இப்போ எடுத்துடலாம், ரெடி ஆயிடுச்சு. இது போல் தனியாக எடுத்து அந்த எண்ணெய் வடிகட்டியில் போட்டுருங்க. சிக்கன் பாப்கார்ன் இதே மொறு மொறுன்னு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு பொரிக்க போகிறோம். இதே மாதிரி நம்ம ஊற வச்சுருக்கக்கூடிய அந்த சிக்கன் துண்டுகளை எடுத்து இந்த ட்ரையான மாவில் சேர்த்துட்டு எடுத்துகிட்டு வந்து அப்படியே நல்லா எண்ணெய் சூடான எண்ணெயில் உள்ளே போட்டுடலாம். இதே போல் மீதம் இருக்கிற நம்ம சிக்கன் பாப்கார்ன் துண்டுகளை எல்லாத்தையும் நல்லா பொரிச்சிட்டு தனியாக எடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம Non Veg சமையலில் சிக்கன் பாப்கார்ன் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது, அருமையாக ரெடியாக இருக்குது. நல்லா வெந்து சூப்பராக அந்த லேயர் லேயராக அருமையாக இருக்குது. அந்த சிக்கன் வந்து உள்ளுக்க கம்மியாக இருக்கும், அது நல்லா வெந்து இருக்கும், அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குது, ரெடியாக இருக்குது. மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குது. அந்த சிக்கன் பாப்கார்ன் டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் பாப்கார்ன் ரெடி பண்ணி சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இதே மெத்தடில் செய்யுங்க, உங்களுக்கு அருமையாக வரும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.